அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நிறைஞ்ச சித்ரா பௌர்ணமியாக இருக்கிறதுனால பூஜை அறையில் செய்ய வேண்டிய வழிபாடு முறைகள் குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். மேலும் கையில் ஒரு பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் சிம்பிளை வரைஞ்சிக்குவதன் மூலமாக பண தேவை பூர்த்தியாகும் என்பது குறித்தும் இன்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் இதை செஞ்சு பலனடையலாம். அதுவும் இன்று மதியம் போட்ட அந்த அவசர பதிவுங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிஸ் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஒரு மாதம் வந்து காத்திருக்கணும். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு மட்டுமே செய்யக்கூடிய ஒரு மெத்தடு குறித்து தான் அதில் வந்து சொல்லியிருப்பேன். அதனால் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். நான் லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு நீங்கள் அந்த சிம்பிளை பார்த்து கையில் வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேவைகள் அப்படிங்கிறது விதவிதமானதாக இருக்கும். சில பேருக்கு பண தேவை இருக்கும், சில பேருக்கு குழந்தை கிடைக்காம ரொம்ப வருத்தப்படுவாங்க, சில பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கும், சில பேருக்கு சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். ஆனால் அந்த கனவு வந்து நனவாகாமல் தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி மனிதர்கள் வித்தியாசமானவர்கள், அதே மாதிரி அவங்களுடைய விருப்பங்களும் தேவைகளும் வந்து வித்தியாசமானது. யாருக்கு என்ன தேவையோ அதை ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே அடையக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நேரம் பற்றி தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நேரத்தை வந்து சோடசக்கலை நேரம், காரிய சித்தி நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு ஒரு மனதாக வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த கோரிக்கையானது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுவும் அந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த அந்த காரிய சித்தி நேரமானது நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தோட கலந்து வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்கு உள்ள நேரத்தை வந்து சொல்லலாம். இந்த நேரங்களில் நிறைய பெண்கள் எழுந்து பூஜை செய்யவே ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ அவங்க சாதாரணமாக கேட்டாலே கண்டிப்பாக கேட்டது கேட்டபடி கிடைச்சிரும். கூடவே இந்த காரிய சித்தி நேரமும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். இது நாளைக்கு எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை நான்கு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்களுக்கு தொடங்கி ஆறு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரமும் கலந்துருக்கிறதுனால நீங்கள் சீக்கிரமாக காலையில் எழுந்துட்டீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மனசுக்குள்ளேயே கூட வேண்டிக்கோங்க. இந்த நேரம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரியெல்லாம் வராது. சில நேரம் இரவு டைமில் வரும், சில நேரம் பார்த்திங்கன்னா இந்த போல் பகல் நேரத்தில் வரும், சில சமயம் தான் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரும். இப்போ எங்களால் காலையில் நேரமாக எழுந்திருக்க முடியாது, மேலும் வந்து எங்களால் இது மாதிரி பண்ண முடியாது, இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது, ஆனாலும் நீங்கள் சொல்கிற இந்த காரிய சித்தி நேரத்தில் எங்களுக்கு பலன் கிடைக்கணும்னா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். நீங்கள் எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை, வழிபாடும் செய்ய தேவையில்லை. கண்டிப்பாக அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டுனா கிடைக்குமோ அது உறுதியாக உங்களுக்கு கேட்காமலே கிடைக்கும். இதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு தேவையை முன்னிறுத்திக்கோங்க. உங்களுக்கு எது வந்து சீக்கிரமாக நடக்கணும், கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதில் ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் தே செலக்ட் பண்ணிக்கோங்க. வேலை கிடைக்கணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, பணம் சேரணுமா, கடன் தீரணுமா, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? எந்த பிரச்சனைக்கு வந்து உங்களுக்கு சீக்கிரம் சொல்யூஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒன்றை மட்டும் நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. இன்று இரவு நல்லா நிலவு பிரகாசமாக தெரியும் இல்லையா? அதாவது ஒரு இரவு எட்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாசல்லையோ இல்லை கொல்லைப்புறத்துலையோ பால்கனிலேயோ மொட்டை மாடியிலையோ நல்லா எங்கே நிலவு பார்த்தா தெரியுமோ அந்த இடத்துல நீங்கள் போய் நிற்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷீட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இது ரூல்டு சீட்டாகவும் இருக்கலாம், அன்ரூல்டாகவும் இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருக்குது இல்லையா, அது சின்ன சைஸ் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அடுத்து green colour, blue colour, red colour, இது ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு விரிப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா நில ஒளியை பார்த்து நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கும்போது நின்றுட்டு செய்கிறத விட உட்காந்துட்டு அமைதியாக செய்யும்போது நல்ல பவர் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அதாவது நில ஒளி வந்து நல்லா உங்கள் மேலே பிரகாசமாக விழணும், அந்த மாதிரி வந்துட்டு பார்த்து உட்காந்துக்கோங்க. இப்போ அந்த பேப்பரில் நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து எழுதுங்க. இந்த நம்பர் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கோரிக்கை எப்படி வித்தியாசமானதுன்னு சொன்னேன், அது மாதிரி எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one one seven six, one one seven six. இப்போ நீங்கள் எழுதும் போதும் இந்த நம்பரை நான் எப்படி இப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்களும் வந்து சொல்லணும். Thousand hundred and seventy six அப்படின்ட்டுலாம் சொல்லக்கூடாது. அடுத்து எந்த ஒரு ஆசை உங்களுக்கு சீக்கிரமாக நிறைவேறணும், எந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறணும்னு நினச்சிங்களோ அதை முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஒரே வரியில் பாசிட்டிவாக வந்து எழுதுங்க. இப்போ வேலைக்காக எழுதிருந்தீங்க அப்படிங்கும்போது நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கிறீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டதுன்னு எழுதுங்க. பணம் தான் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா தேவையான பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இது போல் உங்களுடைய ஆசை வந்து நிறைவேறிட்ட மாதிரி பாசிட்டிவாக ஒரே லைனில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ நிலவு முன்னாடி உட்காந்துட்டு இந்த நம்பரையும் அந்த கோரிக்கையும் வந்து முழு மனதோட நம்பிக்கையோட வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், கவுண்டிங்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து எவ்வளவு முறை சொல்ல தோணுதோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்க. அடுத்து நம்ம ஒரு கண்ணாடி எடுத்துகிட்டு போனோம் இல்லையா, இப்போ முகம் பார்க்கும் கண்ணாடி இருந்ததுன்னா அதையே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக பர்ஸில் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இப்போ கண்ணாடியாக இருந்தாலும் ஓகே தான். அதை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ அந்த கண்ணாடி வழியாக நிலவை வந்து நீங்கள் பார்க்கணும். இப்படி கண்ணாடியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நிலவு நல்லா வந்து ஒரு ரெஃப்ளெக்ஷனோட நல்லா சூப்பராக வந்துட்டு தெரியும், நல்ல பிரகாசமாக தெரியும். நேர்லேயும் பார்க்கணும், கண்ணாடி வழியாகவும் பார்க்கணும். கண்ணாடி வழியாக அந்த நிலாவை பார்த்து முடிச்சதையும் நம்மளுடைய முகத்தையும் பார்க்கணும். இது மாதிரி நீங்கள் கண்ணாடியில் நிலவையும் பாருங்கள், உங்கள் முகத்தையும் பாருங்கள். மூன்று முறை இந்த மாதிரி வந்துட்டு பாருங்கள். அதன் பிறகு நம்ம அந்த பேப்பரில் எழுதி வச்சோம் இல்லையா பாசிட்டிவாக, அதை வந்து இப்போ நம்ம கண்ணாடியை பார்த்து நம்மளுடைய முகத்தை பார்த்து சொல்லணும். பார்க்கும்போதே நம்மளுடைய முகம் தெரியும் இல்லையா? கையில் அந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டு எனக்கு வேலை கிடைத்து விட்டது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, எனக்கு பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கோங்க. அடுத்து கொஞ்ச நேரம் நீங்கள் நிலா வெளிச்சத்தில் இருக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் தாராளமாக இருக்கலாம். அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு படுத்து தூங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே நிலவை தரிசனம் பண்ணின பிறகு நம்ம ரிலாக்ஸாக வந்து படுத்து தூங்கினா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய பில்லோ கடியில் இந்த பேப்பரை வச்சுக்கிட்டே வந்து தூங்குங்க. பில்லோ வச்சு தூங்கும் பழக்கம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பாய்க்கடியிலையாவது இல்லை பெட்டுக்கடியிலையாவது வச்சுட்டு தூங்குங்க. இப்போ காலையிலேயே உங்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா எழுந்த உடனேயுமே இந்த பேப்பரை பார்த்து இந்த நம்பரையும் சொல்லி இந்த கோரிக்கையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இல்லை ஏழு மணிக்கு தான் எழுந்திருப்பீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் எழுந்த உடனே இந்த பேப்பரை பார்த்து அதை வந்து நடந்துட்ட மாதிரி சொல்லுங்கள். நாம் என்னதான் அந்த சோடசக்கலை நேரத்தில் முறைப்படி பூஜை பண்ணலினாலும் எழுந்து உக்காந்து வேண்டி கேட்டுக்கலனாலும் நம்ம இந்த நம்பர் எழுதி வச்சுருக்கோம், இந்த பாசிட்டிவ் தாட்டை எழுதி வச்சுருக்கிறோம், இதை நிலவு முன்னாடி காட்டி நல்லா பவர்ஃபுல்லாக ஏற்றி வச்சுருக்கிறோம். அதனால் அந்த காரிய சித்தி நேரத்தினுடைய சக்தி இந்த பேப்பரில் நல்லாவே வந்துட்டு அப்சர்வ் ஆகிருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமுமே வேண்டாம், கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேறிடும். அடுத்து அந்த கண்ணாடி இருக்குது இல்லையா, இப்போ அந்த கண்ணாடியை நீங்கள் பர்ஸில் வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, வீட்டில் மாட்டி வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போதெல்லாம் கண்ணாடி பார்க்குறீங்களோ அந்த சமயத்துலெல்லாம் அந்த கோரிக்கை வந்து நடந்துட்ட மாதிரி கண்ணாடியை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். தினந்தோறும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கண்ணாடியை பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு இதை சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சால் அந்த பேப்பரை உங்களுடைய கண்ணாடியில் கூட நீங்கள் ஒட்டி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் கூட வச்சுக்கோங்க. இப்படி எத்தனை நாள் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கிளியும் வரைக்கும் வந்து நீங்கள் வச்சுருக்கலாம். இது ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விளக்குல காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்துட்டு ஊதி விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடு இது வரைக்கும் நீங்கள் நடக்காதான்னு நினச்சி ஏங்கி தவிச்ச விஷயத்தையெல்லாம் டக்கு டக்குன்னு நடத்தி காட்டும். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.